பால்வினை நோய்கள் பரவும் வழிகள், இது மிக முக்கியமான கேள்வி இன்றைய காலகட்டத்தில். எப்படி பரவும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலுறவு மூலியமாக முக்கியமாக பரவுறது. உடலுறவு யார் கூட வைக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளோட அஃபீஷியல் பார்ட்னர் இல்லாமல் வேறு யாராவது ஒருத்தர், அவங்க வேறு யார் கூடவாவது வச்சிருக்கலாம் உடலுறவு. அப்படி இருக்கவங்க கூட உறவு வைக்கும்போது தான் நமக்கு பால்வினை நோய்கள் பரவும். இந்த பால்வினை நோய்கள் பரவுறதுக்கானதுன்னு கேட்டிங்கன்னா, ஆணுறுப்பை பெண்ணுறுப்புக்குள் நுழைத்து உடலுறவு வைத்துக் கொள்வது, அதே மாதிரி ஆசனவாய் புணர்ச்சி, அதே மாதிரி வாய்வழி புணர்ச்சி, அதே மாதிரி மவுத் கிஸ், இதெல்லாம் தான் மெயினாக பரவுற வழிகள். அது இல்லாமல் மெடிக்கல் ஃபீல்டில் டாக்டர்ஸ், நர்சஸ் இவங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபெக்டட் பர்சனோட நீடில்ஸ் வந்து ப்ரிக் ஆயிடுச்சுன்னா இதன் மூலியமாகவும் பரவுவதற்கு வாய்ப்புண்டு. ஆண் ஆணுடன் உறவு வைத்துக் கொள்வது, பெண் பெண்ணுடன் உறவு வைத்துக் கொள்வது, இதுவும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பால்வினை நோய் பரவுவதற்கான மிக முக்கியமான வழி. இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, தகாத உறவு வந்து நம்ம வச்சுக்காம அஃபீஷியல் பார்ட்னர் கூட உறவு வச்சுக்கிட்டோம்னா இதிலிருந்து நம்ம நம்மளை தற்காத்து கொள்ள முடியும்.